அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். இந்த பதிவின் தலைப்பு இரண்டாம் தாரம் யாருக்கு அமையும்? இது தலைப்பு. சரி, இப்போது நாம் ஒரு ஆண் ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகம் மீன லக்கணமாகும். ஆண் ஜாதகம் என்றாலே சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கிறது என்பதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் பாருங்க, சுக்கிரன், ஏழாம் இடத்த அதிபதி புதன், இது இரண்டும் இணைந்து மகர ராசியில் இருக்கிறது. மேலும் கும்ப ராசியில் சூரியன் இருக்கிறது. கடக ராசியில் சனி பகவான் இருக்கிறது. சூரியனுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் சனி பகவான் இங்கு வக்கரம் அடைந்து உள்ளது. வக்கரம் அடைந்த சனி பகவானின் வீட்டில் மனைவி என்று சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் இருப்பதால் இந்த ஆண்மகனுக்கு இரண்டாம் தாரமான மனைவிதான் அமையும். சரி, இதே ஜாதகருக்கு சுக்கிரன் கன்னிராசியில் இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இங்கு சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெற்ற காரணத்தால் இவருக்கு வருகின்ற மனைவி இரண்டாம் தாரமாகத்தான் இருக்கும்.
சரி, இதே ஜாதகருக்கு லக்கணத்தில் ராகும் ஏழாம் இடத்தில் கேதும் இருந்தால் இதை ராகு கேது ஜாதகம் என்று சொல்லிவிட முடியாது. குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்ப்பதால் திருமணம் நடக்கும். ஆனால் ஏழாம் இடத்தில் கேது இருப்பதால் இவருக்கு வரக்கூடிய மனைவி கணவனால் கைவிடப்பட்டு இருக்கலாம், அல்லது காதலில் தோல்வி அடைந்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு காரணத்தால் திருமணம் தடை ஏற்பட்டு இருக்கலாம். அது போன்ற அமைப்பில் இருக்கும் பெண்தான் இவருக்கு மனைவியாக வருவாள். ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு ராகு கேது ஜாதகம் இது என்று சொல்லி ராகு கேது பெண்தான் தேவை என்று தேடி காலத்தை கடத்தி விடுவார்கள்.
சரி, இதுவே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் எந்த நிலையில் இருக்கிறது என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
செவ்வாயும் சனியும் இணைந்து கன்னிராசியில் இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். சூரியனும் புதனும் இணைந்து ரிஷபராசியில் இருக்குது என்றால் கன்னிராசியின் அதிபதி புதன் சூரியனால் அஸ்தங்கம் அடைந்திருந்தால் செவ்வாயின் பலம் குறையும். செவ்வாயோடு வக்ரம் அடைந்த சனி பகவான் இணைந்து இருப்பதால் இந்த பெண்ணிற்கு இளமையிலேயே திருமணத்தை நடத்தி வைக்கும். ஆனால் அஸ்தங்கம் அடைந்த புதனின் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் இந்த பெண்ணிற்கு மறுமணம் நடக்கவும் ஒரு வாய்ப்பு உண்டு. பொதுவாக சனியும் செவ்வாயும் இணைந்து ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் இருந்தால் மன வாழ்க்கையில் ஒரு கசப்பு உண்டாகத்தான் செய்யும். சரி, இதே பெண்ணிற்கு லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லிவிட முடியாது. இந்த ராசி கட்டத்தை பாருங்கள். லக்கணம் மீன ராசி, சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறது, சனி பகவான் கன்னி ராசியில் இருக்கிறது, செவ்வாய் கும்பராசியில் இருக்கிறது. சூரியனுக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் இங்கு சனி பகவான் வக்கரம் அடைகிறது. வக்கரம் அடைந்த வீட்டில் செவ்வாய் இருப்பதால் செவ்வாயின் பலம் இங்கு குறைகிறது. எனவே இந்த பெண்ணிற்கு செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையாக தேடிக்கொண்டு இருக்கக்கூடாது. இரண்டாம் தாரமான கணவர்தான் இந்த பெண்ணிற்கு அமையும். சரி, இதுவே மீன லக்கணமாக இருக்கிற பெண்ணுக்கு இரண்டாம் இடத்தில் கேதும் எட்டாம் இடத்தில் ராகும் இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். கேதுவோட சேர்ந்து குருவும் இருக்குது என்றால் இங்கு குரு வக்கரம் அடைந்திருக்கிறார் என்று பொருள். வக்கரம் அடைந்த குருவின் வீட்டில் செவ்வாயும் ஏழாம் அதிபதியான புதனும் இணைந்திருந்தால் இங்கு செவ்வாய்க்கும் பலம் குறைவு, ஏழாம் அதிபதி புதனுக்கும் வலு குறைவு. அதனால் இந்த பெண்ணிற்கு வரக்கூடிய கணவர் இரண்டாம் தாரமான கணவராகத்தான் இருப்பார். இரண்டாம் இடத்தில் ராகு கேது இருக்குது என்று நினைத்து கொண்டு ராகு கேது உள்ள மாப்பிள்ளையாக தேடிக்கொண்டு இருக்கக்கூடாது. இப்படித்தான் சிலருக்கு இரண்டாம் தாரம் அமைகிறது. இதை தெரியாதையே காலத்தை கடத்தி விடுகிறார்கள்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும் நல்வாழ்த்துக்கள்.